ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா தைப்பட்டம் இருபத்தி அஞ்சாவது நாளுங்க. ஸோ மயில் மாணிக்கம் எல்லாமே வந்து மேலே படர ஆரம்பிச்சிருச்சு. மேலே வந்து பூக்கள் வச்சு அதுலேயும் காய்கள் எடுத்து போயிட்டுருக்குங்க. ஸோ இது வந்துட்டு விதைகள் போட்டு விட்டோம் அப்படின்னாலே போதும், நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகி இந்த வெயில் காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பூக்கள் தரக்கூடிய, ஸோ அழகு பூக்கள் இது எல்லாமே நிறைய பூக்கள் தரக்கூடிய செடி, கொடி வகை இது. ஸோ கொத்து கொத்தாக பாருங்கள் எத்தனை விதை இருக்குன்னு. ஸோ விதைகளுமே வந்துட்டு இது அழகு தான். இது வந்து அவரைக்காய் செடி அவரை வந்து பூக்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவரையில் வந்துட்டு பூக்கள் வருது அப்படிங்கும்போது கூடயே வந்துட்டு இந்த வண்டுகளும் வரும். இந்த வண்டுகள் தெரியுதுங்களா? இந்த வண்டுகள் வந்து வரும். இது வந்து நல்லா செய் நல்லது செய்யக்கூடிய வண்டுகள் தான். வண்டு இருக்கா? இங்கே பாருங்க, அஸ்வினி பூச்சி இருக்கு. ஸோ இந்த அஸ்வினி பூச்சிகள் வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரியான வண்டுகளும் வரும். ஏன் அப்படின்னா ஒன்று ஒன்று இது வந்துட்டு ஸோ அஸ்வினி பூச்சியை வந்துட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு எறும்பு வரும், இந்த மாதிரி வண்டுகள் வரும். ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம ரெகுலர் இன்டர்வெல்ல வேப்பெண்ணெய் கரைசல் வந்து அடிச்சுடணும். இது வந்தாலும் வரலைனாலும் சரி, ஸோ பூச்சி வந்தாலும் வரலைனாலும் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு வேப்பெண்ணெய் கரைசல் வந்து அடிச்சு விடணுங்க. இன்னொரு செடியில் வந்து பிஞ்சு போட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு பத்து நாளாக வந்துட்டு இந்த வெட்டுக்கிளி நான் அதிகமாக பார்க்குறேன். ஸோ நம்ம தோட்டத்தில் இலைகள் எல்லாமே சாப்பிட்றாங்க போல். இந்த இலைகள் எல்லாமே வந்து ஓட்டை போட்டு சாப்பிடுது போல். ஸோ இதனால் நமக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லைங்கிறனால அப்படியே விட்டுட்டேன். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சங்குப்பூ. இது வந்துட்டு நல்ல ஒரு டார்க் கலரில் பூக்கள் வருது. ஸோ இது வந்து அடுக்கு சங்குப்பூ. நான் விதைகள் போட்டு கொண்டு வந்து வளர்த்த செடி. ஸோ இதில் வந்து இப்போ வந்து தினமும் வந்து ஒரு ரெண்டு பூ கிட்ட நம்ம வந்து பூக்கள் பறிக்கிறோம். குறைஞ்சது ஒரு பூவாது இருக்குது. இது வந்து விதைகளுக்கு விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பூக்களுக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், நேற்று பூத்த பூ இது. ஸோ இதை விட்டுட்டோம் அப்படின்னா இதில் வந்து விதைகள் வரும். ஸோ பூக்களே வந்துட்டு ஒவ்வொரு பூவும் வந்துட்டு ஒரு ரோஸ் மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் வர மாதிரியாக இருக்குது. பூக்கள் வந்து ஒரு பத்து பூ பூத்துச்சுனாலே போதும், அவ்வளோ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக ப்ளூ கலரில் தட்டு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும் நம்ம கட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா. ஸோ இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா தக்காளி செடி. இது வந்துட்டு செரி டொமேட்டோ தான். நம்மக்கிட்ட எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு டொமேட்டோ வெரைட்டிஸ் வந்துட்டு இந்த செரி டொமேட்டோ. இது வந்துட்டு விதைகள் தானாக விழுந்து வளர்ந்தது தான். ஸோ இப்போ ரீசெண்டாக அந்த மழையில் வந்துட்டு இந்த செடி உடஞ்சி போயிருந்துச்சு இல்லையா? ஸோ இங்கே பாருங்கள், உடஞ்சி போன இடம் அப்படியே இருக்குது, பார்த்தா தெரியும்.
ஸோ உடஞ்சி போயிருக்கு இல்லையா, இதிலிருந்து இது வந்து இந்த இடத்துல பெண்ட் ஆகி ஸோ இதுலேருந்து காய்கள் வச்சிட்ருக்குங்க. ஸோ தக்காளி செடியை பொறுத்தளவில் பெண்டாலும் பெண்ட் ஆகுது உடஞ்சுது அப்படின்னாலுமே நம்ம வந்து ஒரு மண்ணு சப்போர்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து நிறையா கிளைகள் வளர ஆரம்பிச்சிரும். ஸோ இது வந்துட்டு ஸ்ட்ரா ஸ்டார் ஃப்ரூட்டு. இப்போ தான் வந்து துளிர்கள்லாம் வருது, இங்கே துளிர் வருது. ஸோ இந்த செடியை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வளர்த்திட்டு அதுக்கப்புறமா பூக்கள் காய்கள் வந்து விடணும். ஸோ வரும், நமக்கு இந்த சீசன் அப்போவே வந்துட்டு பூக்கள் காய்கள் வரும். நமக்கு வந்து இந்த டிசம்பர் கடைசியில் ஜான்வரி ஸ்டார்டிங்கில் வந்து பூக்கள் வர வந்துச்சு. ஸோ அந்த பூக்கள் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். ஏன் அப்படின்னா செடி வந்து நல்லா பெருகுச்சு அப்படின்னா தான் அது அதுக்கப்புறம் வரக்கூடிய பூக்கள் காய்கள் வந்து காய் கொஞ்சம் நல்லா திரட்சியாக வரும். பூக்களுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொட்டாமல் இருக்கும். ஸோ இது வந்து சிவப்பு தண்டு கீரை. எப்படி விதை வந்துச்சு அப்படின்னு தெரில, அதுவாக விழுந்து வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இதோட விதைகள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா, ஒரு குட்டி குட்டி ஃபெதர் மாதிரி நல்லா இருக்குது விதைகள் பார்க்குறதுக்கு. இதுலேருந்து விதைகள் எடுத்து மறுபடியும் வந்து இதை நல்லா நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் இருக்குல்ல, அந்த கலர் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வரக்கூடிய கீரைகளாக இருக்கட்டும் காய்கறிகளாக இருக்கட்டும், நமக்கு நார்மலாக வரக்கூடிய அந்த பச்சை காய்கறிகள் காய்கறிகள் கீரைகளை விடவுமே வந்துட்டு அதிக சத்து இருக்கக்கூடிய இதாக வரும். ஸோ கீரையாக இருந்தாலும் சரி காய்கறிகளாக இருந்தாலும் சரி. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ், அதாவது அந்த மாதிரியான சிவப்பு கலரில் வரக்கூடிய காய்கறிகள் கீரைகள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நார்மலாக வரக்கூடிய அந்த பச்சை கலரை விடவுமே வந்துட்டு அதிக சத்துக்கள் இருக்கும் இதில். ஸோ இது வந்துட்டு வெ சிவப்பு வெண்டை. ஸோ இதில் வந்து ரெண்டு வெ வெண்டை காய்ச்சுது. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஹோல்ட் ஆகிட்டு இப்போ மறுபடியும் இங்கே ஒரு வெண்டை, மேலே ஒரு வெண்டை காய்ச்சிட்ருக்கு. அப்படியே பூக்கள் வச்சு அப்படியே மேலே மேலே போய்கிட்டே இருக்குது. ஸோ அடுத்ததாக இது வந்துட்டு சாதாரண பச்சை வெண்டை தான். இதுவும் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இது வந்து எப்படின்னா மேலே போகாமல் கீழே இருந்து வந்து கிளைகள் வருது. ஸோ அது பார்த்துட்டிங்கன்னா கீழேயும் வருது, மேலேயும் வந்து வளர்ந்துட்டுருக்குங்க. ஸோ இதுக்குள்ளே வந்துட்டு டேங்கிள்டு ஹார்ட்டாக என்னன்னு தெரில, இது பேர் தெரில. இது வந்து வேர் பிடிச்சிருச்சு அப்படின்னா நிறையா பொத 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 பொதன்னு வளர்ந்துரும். ஸோ இப்போ நீங்கள் வந்து பால்கனியில் வச்சு வளர்க்கணும், மெயின்டெனன்ஸே இல்லாமல் வளர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஹேங்கிங் பிளான்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டேங்கிள்டு ஹார்ட்டு, இது பேர் மறந்து போயிருச்சு. ஸோ ப்ளீடிங் ஹார்ட் அந்த மாதிரி வயலட் கலரில் இதுலேயும் ஹேங்கிங்கில் வளர்க்குறதுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நமக்கு வெயில் காலத்துலேயுமே வந்துட்டு இதெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் எஃபெக்ட் காமிக்காது. லைட்டாக நம்ம வந்துட்டு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தோம்னா போதும், ரொம்ப நல்லாவே நல்லா செழிப்பாக வளரக்கூடிய செடிகள் இதெல்லாம். நான் சொன்னேன் இல்லையா, இப்போல்லாம் நம்ம தோட்டத்தில் வந்து வெட்டுக்கிளி வந்து நிறையா இருக்குது அப்படின்னு. ஸோ அங்கே ஒன்று பார்த்தோமா, இது ஒன்று பாருங்கள். இது என்ன கலர், இது கொஞ்சம் நல்லா இருக்குது நியான் கலர்ஸில். ஸோ இந்த மாதிரியான அ- அரிய ரக செடிகள் நம்ம சொல்லலாம். ஸோ இடையில கொஞ்ச நாளாக வந்து இந்த மாதிரியான வெட்டுக்கிளிகள் வந்து பார்க்காம இருந்தோம். இப்போ மறுபடியும் நம்ம தோட்டத்துக்கு வந்து வளர வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்களும் இந்த மாதிரியான கார்டனிங் செட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன பூச்சி வகைகளை நம்மளால் காப்பாற்ற முடியும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.